PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்கில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நல்லா இருக்கு.
பரவாயில்ல. நல்லா இருக்கு.
நல்லாவே இல்லை. சுமாராக இருக்கு.
நல்லா இருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்கு. படம்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. இடைவேளைக்கு அப்புறம் தான் ரொம்ப புரிஞ்சுது எங்களுக்கு. ஃபஸ்ட்டில் புரியல, அப்புறம் ரொம்ப புரிஞ்சுது. அந்த பாட்டியை ரொம்ப நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது படம்.
சுமாராக இருக்கு.
Not bad bro.
சுமார் சார்.
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கு
படம். நல்லா இருக்கு. இன்ட்ரோல் மேலே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல
பரவாயில்ல.
ஏன்
சுமாராக
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க. பரவாயில்ல.
நல்லா இருக்கு. பரவாயில்ல.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam CS, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.